பேரறிஞர் அண்ணா முதலமைச்சராக இருக்கிற போது ஒரு எதிர்கட்சியாக உட்காந்துங்கிறது காங்கிரஸ் கட்சி. அது வரைக்கும் ஆளுங்கட்சியாக இருந்தது. ஆளுங்கட்சியாக இருந்த காங்கிரஸ் கட்சி எதிர்கட்சியில் இருக்குது. எதிர்கட்சியில் ஆளுங்கட்சியிலே பார்த்தீங்கன்னா பரங்கிமலை தொகுதி எம்எல்ஏ புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்கள் எம்எல்ஏ உட்காந்துங்கிறார். அப்போது காங்கிரஸ் கட்சியிலிருந்து எழுந்து விநாயகம் சிந்தனை செல்வர் அவர் எழுந்து என்ன சொன்னார்? இந்த மிருக காட்சி சாலைக்கு நான் வந்து ஒரு ஆண் புலி குட்டி கொடுத்தேன், எம்ஜிஆர் வந்து பரங்கிமலை தொகுதி எம்எல்ஏ ஒரு பெண் புலி குட்டி கொடுத்தாரு. ஆளுங்கட்சின்றதுனால அவர் புலி கொடுத்த புலிக்குட்டி பராமரிக்கப்படுகிற அளவுக்கு நான் கொடுத்த புலிக்குட்டி பராமரிக்கப்படலைன்னு வருத்தப்படுகிறேன்னார். இதில் இது பற்றி முதலமைச்சர் என்ன சொல்கிறாருன்னார். பேரறிஞர் அண்ணா சிரிச்சுக்கிட்டே சொன்னார், ரெண்டு சம்பந்தங்களும் தனியாக உட்காந்து பேசி தீர்த்துங்கன்ட்டார். இதை விட என்னங்க சொல்ல முடியும்? சபையில் இருக்கிற அத்தனை பேர் ஆளுங்கட்சி எதிர்கட்சி எல்லாருமே நகை சிரித்தார்கள். எவ்வளோ பெரியங்க, அதாவது கற்றாரை கற்றாரே காமுறுவர் என்பது அன்றைக்கு இருந்தது. அப்போ சட்டசபையிலே ஒரு கலகலப்பு இருந்தது. இப்போ கை கலப்புன்றது தான் பெரிய விஷயமா இருக்குது. இல்லை, பேசுறது தாங்க மைக்கு. இல்லையா? நீங்கள் நம்ம வந்து எந்த ஒரு சூழ்நிலையில் பயணம் பண்ணுறோன்றதுக்காக சொல்ல வரேன் நான். இதெல்லாம் இன்றைக்கி இருக்கிற சின்ன பிள்ளைங்க பார்த்தான்னா அவன் என்ன பண்ணுவான், இப்படி தான் நடக்கணும் போல இருக்குதுன்னு. ஏன்னா நம்ம நடந்து காட்டுறவங்களாம் அப்படி தான் இருக்குது. பெருந்தலைவர் காமராஜர் உள்ளே படுக்க போகிறார், செக்யூரிட்டி துப்பாக்கியோட வாசலில் நிற்கிறான். பா உனக்கு என்ன அங்கே வேலைன்னாரு. இல்லை உங்களுக்கு காவல். உன் இடத்துல அங்கே போய் படு, நீ நிம்மதியாக தூங்குவோம் நானும் நிம்மதியாக தூங்குவேன்னாரு. ஏன்னா நீ கையில் துப்பாக்கி வச்சிருந்தா எனக்கும் தூக்கம் வராது. என்ன ஒரு ஒரு சாதாரணமான விஷயம் சார். சாதாரணமான ஒரு நிகழ்வை கூட எப்படி பார்க்குறாங்க. பெருந்தலைவர் வாழ்க, காமராஜர் வாழ்க அப்படின்னு ஒருத்தன் கரண்ட் கம்பத்து மேலே எழுத்தின்னு வாழ்த்தினான் விருதுநகரில். இவர் காரை விட்டு இறங்கினார், பித்துக்குழி நான் வாழ்ந்துருவேன் நீ போயிடுவ கீழே இறங்கடான்னார். இல்லை, அந்த அந்த சூழ்நிலையை என்ன அழகாக பார்க்குறாங்க பார்வை. எதுவுமே நான் கூட சொல்கிறேங்க, பணிவாக சொல்கிறது என்னென்னா, வாழ்க்கையில் எதுவுமே உயர்வும் தாழ்வும் பார்க்கிற மனிதனை பொறுத்ததை தவிர நிகழ்வில் இருப்பதாக நான் கருதவில்லை. நம்ம நிகழ்வில் தான் பார்க்குறோம், சங்கடப்படுறோம். பார்க்குற பார்வையில் தான் இருக்குது எல்லாமே உயர்வும் தாழ்வு என்பதெல்லாம். நாம் நாம இருக்க பழகிட்டோன்னா நமக்குள்ளே இருக்கிற சிறப்புகள் அத்தனையும் நமக்கே தெரிவதற்கு வாய்ப்புகள் நிறைய வரும். சமீபத்தில் ஒரு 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 மாதத்துக்கு முந்தி நான் ஒரு இதழில் படித்தேன் ஒரு அழகான செய்தி. ஏன்னா படிக்கிறது கூட நம்ம ரசனையோடு படிக்கணும். கற்க கசடர கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தகனம். என்ன ஒரு அழகானது, கற்பவையை ரசனையாக உள்வாங்கணும். அதனால தான் வான் கலந்த மாணிக்க வாசகன் என் வாசகத்தை நான் கலந்து பாடுங்கான்னு சொன்னாங்க. எதையுமே அது வெறுப்பாக படிக்காமல் விருப்பத்தோடு உள்வாங்குகிற போது தான் அதில் இருக்கக்கூடிய ரசனை கூட நமக்கு தெரியும்.
அன்னைக்கு ஒருத்தன் ஃப்ரிட்ஜுக்கு முன்னாடி அழுதுங்கிறான், என்னடான்னு கேட்குறேன். 10 நாளாக ஒரே குழம்பு வச்சு வச்சு ஊற்றிங்கிறேன்டா, நான் யார்கிட்ட போய் சொல்லுவேன், அதுங்கிட்டே அழுதுங்கிறேன்னு. விளையாட்டுகள். இப்போ நம்ம வீட்லேயே சட்னி 3 வைக்கிறாங்க சார். அரை மணி நேரத்தில் 3 சட்னி வருது. எப்படி? ஒன்று மஞ்சளாக வருது, பச்சையாக வருது, வெள்ளையாக வருது. நானே கேட்டேன் அவளை, எப்படி அரை மணி நேரத்தில் இவ்வளவும் செஞ்சுட்டேன்? நான் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஒன்று தான் பண்ணேன். பச்சையும் அந்த க்ரீன் கலர் ரெட் கலரில் இருக்குது, நேற்று ஒன்று முந்தா நாள் ஒன்றுன்னு. ஆனாலும் 20 நாளைக்கு முந்தி ஒன்று சாப்பிட்டேனே, அற்புதம்னு. அது கூட கொஞ்சம் இருக்குது, வைக்கட்டுமான்னு. அது அந்த கருவி வந்ததுலேருந்து நமக்கு என்ன தெரியுங்களா, எதையும் போட மனம் வரல. அதான் உண்மைங்க, எதையும் போட மனம் வரல. ஏதாவது கொஞ்சம் இருந்த நான் எடுத்து, அதுவும் எங்கள் வீட்டில் சொல்லுவா, ஏடே அதையும் போட்டுறாதடா, நாளைக்கு அப்பாவுக்கு ஆகும். ஆமாம், நாளைக்கு அப்பாவுக்கு ஆகும். ஏன்னா அது ஏன்னா வாங்கி வந்தோம் நான் தானே, அதை வீணாக்கக்கூடாதுன்னு அடிக்கடி நான் சொல்கிறதுனால அது அவருக்கு ஆகும், கொஞ்சம் எடுத்து வைடான்வாங்க. அதனால் இன்றைக்கி இருக்க கருவிகளோடு நம்ம பழகினதுனால தான் சார் பல சிக்கல்கள் இருக்குது. விளையாட்டுக்கு சொல்லலை, மனோபாவங்கள் மாறி போச்சு சார், மனோபாவங்கள் மாறி கிடக்குது. அதனால் நான் என்ன சொல்கிறேங்க, இப்போ நீதி போதனை வகுப்பையும் பள்ளிக்கூடத்தில் எடுத்துட்டான் ஒன்றிலிருந்து. ஏன்னா சர்வபள்ளி டாக்டர் ராதாகிருஷ்ணன் அவர்கள் ரஷ்யாவுக்கு பயணம் பண்ணிருந்த போது அங்கே வந்து அதெல்லாம் தெரியணுங்க எல்லாருக்கும். சொல்லுங்கள் பிள்ளைகளுக்கு. தேர்ட் கிளாஸில் படிக்கிற பிள்ளைகளை பார்த்து ஒரு கேள்வி கேட்குறார். ஒரு ஆப்பிளை ஒரு ரூபிளுக்கு வாங்கி அதே ஆப்பிளை 2 ரூபிளுக்கு விற்றா என்ன வரும்னு. அவன் சொன்னான், பையன் 6 மாதம் ஜெயில் கிடைக்கும்னா. என்னடா சொல்கிறேன்னார். எங்கள் ஊரில் அதிக விலைக்கு விற்று லாபம் சம்பாரிச்சா ஜெயில் தான் கிடைக்கும்னா. 3ஆம் கிளாஸ் படிக்கிற போதே அந்த நாட்டினுடைய சட்டத்திட்டத்தை தெரிஞ்சு வச்சிருக்கிறான்னா. நம்ம ஊரில் தெரியுமா அவனுக்கு? இங்கே அப்படியா நம்ம பழகிறோம். ஒரு குற்றத்தை செய்தால் தண்டனை, அதே குற்றத்தை திரும்ப செய்தால் விடுதலை. லஞ்சம் வாங்குவது குற்றம், தண்டனை. அதே லஞ்சத்தை கொடுத்தால் விடுதலை. முடிஞ்சு போச்சா? முடிஞ்சு போச்சுங்களா? முடிஞ்சு போய் நாம் அப்படி பழகினா அவன் என்ன பண்ணுவான் பையன்? பேராசிரியர் கண சிற்சபேசன் ஐயா அவரோட தான் 2 பேச்சாளர்கள் போயிருக்கிறாங்க. சிங்கப்பூரில் பேசுகிறதுக்கு ரோட்லேருந்து அந்த ரோடுக்கு கட கட கடன்னு ஓடி போய் நின்றுருக்காங்க. அங்கேருந்து 2 பேர் ஓடி ஆந்து, என் தமிழ்நாட்டு செல்வங்களே தமிழ்நாட்டிலேருந்தா வரீங்கன்னு கேட்டிருக்கான். எப்படியா கண்டுபிடிச்சா? பார்க்கல, பேசலை, பழகலை, எப்படி எங்கே ரோடை கிராஸ் பண்ணக்கூடாது அங்கே கிராஸ் பண்ணி வந்தீங்க? ஐயா கேட்டிருக்கிறார், இது எப்படி உனக்கு தெரியும்னு. இதே இடத்துல தான் கிராஸ் பண்ணி நாங்களும் மாட்டினோம். அதனால் அதான் வாழையடி வாழைன்றது. நம்ம நாட்டில் நமக்கு அந்த மாதிரி நெறிப்படுத்தலையா சார்? நம்ம பெரியவங்க காலத்தில் அப்படியா இருந்ததுங்க. இப்படி கொண்டு போய் இந்த காதை தொட்டால் தான் சார் ஸ்கூல் அட்மிஷனே. இல்லை, இந்த கை போய் இந்த காதை தொட்டால் தான் அட்மிஷனே, காதினுடைய கீழ்ப்பகுதியை தொடணும். இப்போ யார் அதெல்லாம் தொடுதோ தொடலையோ, பையன் பார்க்குறானோ பார்க்கலையோ, பேசுதோ பேசலையோ, கொண்டாந்து உள்ள தள்ளு, முடிஞ்சு போச்சு. அதுக்கு இப்போல்லாம் எல்கேஜிக்கு அட்வான்ஸ் ஆகும், ப்ரீ கேஜின்னு ஒன்று வச்சுவிட்டான். பாவம் சார், பிறந்த ஆஸ்பத்திரிலேருந்து நேராக உள்ளே அனுப்பிடுவான் போலக்குது.
இல்லை அங்கேயே ஒரு டோக்கனை கட்டி போ, ஏன்னா வீட்டுக்கு வந்தால் தானே ஐடி, அங்கேயே டோக்கனை கட்டி அங்கேயே அனுப்பிடலாம். நானே கேட்டேன் ஒரு கரஸ்பாண்டை பிரிகேஜின்னு என்னடா, சூப்பராக 2 பேரில் பிரித்து விட்றது அந்த வருஷம் பூரா. இதுக்கு 40,000 ஃபீஸாம். என்கிட்ட ஒரு 400 ரூபா கொடுத்தா நானே அங்கே உட்காந்து பிரித்து கொடுத்தேன். நம்ம ஏதோ ஒரு மோகத்தில் பயணம் பண்ணுறோம் சார். நான் என்ன கேட்குறேன், அந்த பிஞ்சு போய் என்ன பண்ண போகுது? பள்ளிக்கூடத்தில் போய் பிஞ்சு போய் என்ன சார் பண்ண போகுது? அந்த ஆரோக்கியமும் போகுது, ஆர்வமும் போகுது, அதுக்கு சிரிக்க தெரியல, பேச தெரியல, எழுத தெரியல. பிற்காலத்தில் அது என்ன எழுத சொல்லுங்கள் பார்ப்போம். ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அன்றைக்கி ஒன்று ஹாஸ்பிட்டல் வாசலில் எழுதிக்கிறோம், இங்கே ஆப்ரேஷனுக்கு பணம் கட்டினால் போதும் அனைத்து செலவுகளும் அடக்கம்னு எழுதிக்கிறான். இல்லை அவன் எதை நினச்சி எழுதுனான்? அவன் பார்க்குறவன் படிக்கிறவன் என்னதான் நினைப்பான்? ரொம்ப வருத்தமாக இருக்குது சார். அதனால தான் சொல்கிறது, நான் இங்கே பேசவும் தெரியல, எழுதவும் தெரியல. இந்த ஸ்கூல் பசங்களே அப்படி தானே எழுதுனான். எனக்கே ஒரு பையன் தான் சார், 3வது உலக யுத்தம் வந்தால் எப்படிடா இருக்கும் உலகம்? அவன் கதை கதையாக எழுதிக்கிறான், 3 பக்கம் எழுதிக்கிறான் சார். அவன் அவ்வளோ மேட்ரு புஸ்தகத்திலே கிடையாது. அம்மான் 3 பக்கம் எழுதிக்கிறான். முதல் வரி என்ன தெரியுங்களா? பூமி பிளக்கும் கடல் சேரும் எங்கள் தமிழையா முதலில் போய் விடுவான்னு எழுதியிருந்தான். ஆமாம், அவனுக்கு படிப்பு தான் இருக்குதே தவிர பண்பாடு இல்லைன்ற நான். வெறும் மார்க் வாங்கி கட்டின்னு அவன் என்ன பண்ண போகிறாங்க? மதிப்புகள் போயிடுச்சு சார். இப்போ அந்த காலத்தில் அப்படியா இருந்ததுங்க, மதிப்புகள் இருந்தது. நான் நிறைய சொல்கிறது உண்டு. ஐயா அவருடைய சிவானந்த குருகுலத்துக்கு ஒரு தடவை என்னை கூப்பிட்டுருந்தார். அந்த பிள்ளைகளுக்கு நான் சொன்னேன், ஏன்னா மனிதன் உருவாவது 2 இடம். ஒன்று உயிரும் உடலுமாக வருவது கருவறை, அவன் உலகத்தால் மதிக்கப்படுகிற மனிதனாக வருவது வகுப்பறை. கருவறையும் வகுப்பறையும் தான் அவனுக்கு வாழ்க்கையில் 2 கண் மாதிரி. இந்த 2 இடமும் அவனுக்கு வந்து சிறப்பாக இருக்கணும். இன்றைக்கி வகுப்பறையே போச்சு. வகுப்பறையில் அதெல்லாம் சொல்லி கொடுக்குறாங்க, ஒன்றுமே கிடையாதுங்க. பிள்ளைங்க சூழ்நிலை அவன் என்ன பண்ணுவாங்க? அந்த வாத்தியார் ஒரு எக்ஸாமினேஷன் வருதுனால மொத்த வாத்தியாரும் பிள்ளையார் கோயிலுக்கிறான். நீங்கள் எந்த பையனாலும் எனக்கு தொந்தரவு வரக்கூடாது சாமி, என்னை காப்பாற்று. ஏன்னா அவன் வேண்டது போக இப்போ இவன் வேண்டிங்கிறான். ஏன்னா நான் இன்னும் கூட ஒன்றுங்க அண்மையில் 2-3 படித்த செய்திகள் தான் சொல்கிறேன் உங்களுக்கு. ரொம்ப அற்புதமான செய்தி. இந்த அணுகுமுறைன்றது கூட ஒன்று அழகான செய்தி ஒன்று வந்ததுங்க. இப்போ ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தது எனக்கு. மேனேஜ்மெண்ட்டை நம்ம நிறைய பேர் இந்த கம்பெனிலெல்லாம் பேசுகிறோம். ஐயா கூட நிறைய பேசுகிறாரு. அதில் ரொம்ப அற்புதமாக இருந்ததுங்க அந்த நிகழ்வு. ஒரு பையன், உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், இருந்தாலும் நான் அதை நினைவுபடுத்துகிறேன். ஒரு பையன் படிக்க முடியல, ஏதோ ஒரு வியாபாரம் செஞ்சு பிழைக்கலான்னு சொல்லி ஒரு 10 முட்டை பாக்ஸை எடுத்துக்கிட்டு முதலாளிகிட்ட எடுத்து வச்சு சைக்கிளில் கட்டிக்கிட்டு பயணம் பண்ணுறான், கடைகளுக்கெல்லாம் டெலிவரி பண்ணுறதுக்கு. ஒரு டேர்னிங்கில் வந்து ஒரு ஸ்கூட்டரை இடித்து கீழே சாஞ்சிடுறான்.
அதிலிருந்து 1000 முட்டைகளும் உடஞ்சி போகுது. அதில் ஒருத்தன் நம்மாள் செல்லில் எடுத்து வாட்ஸ்அப்பில் போடுறான், வீட்டில் போட வேண்டிய ஆம்லெட்டு ரோட்டில் போட்டு விட்டான்னு. ஏன்னா அவனுக்கு அது ஒரு மெசேஜ் கிடச்சிருக்குது. இந்த பையன் அழுவுது, சுற்றி 50 பேர் 60 பேர் வேடிக்கை பார்க்குறான், ஐயோ ஐயோன்னு. ஒரு 5 நிமிஷத்தில் ஒரு பெரியவர் வராரு, ஸ்கூட்டர் ஓரமாக நிறுத்திட்டு எட்டி பார்க்குறாரு என்னான்னு. இந்த பையன் அம்போன்னு உக்காந்துங்கிறான். தட்டி கொடுத்தார், கவலைப்படாத தம்பி, இந்த மாதிரி பிரச்சனைகள் சிக்கல்கள் வருவது இயற்கை, எழுந்துரு அப்படின்னு கையில் பாக்கெட்லேருந்து ஒரு 100 ரூபாய் எடுத்து கையில் கொடுத்து, போ வச்சுக்கோ அப்படின்னு, உன்னுடைய நஷ்டத்தில் நான் கொஞ்சம் பங்கெடுத்துக்கிறேன் வச்சுக்கோன்ட்டார். இதை பார்த்ததுமே 50 பேருக்கு ஞானம் வந்தது. இந்த ஞானம் நமக்கு வரல பத்தியாடான்னு ஆளாளுக்கு 50 50 50 50 எடுத்து கொடுத்தோம். 1250 ரூபா சேர்ந்து போச்சு. அசல் விலையே 1000 ரூபா தான், 250 கூடவே கிடச்சி போச்சு. கடைசியில் ஒரு பெரியவர் வந்து ஒரு 20 ரூபா நோட்டு என் சக்திக்கு இவ்வளோதான்பா இருக்குதுன்னு கொடுத்து, ஆனால் ஒன்று தம்பி, நீ சின்ன பிள்ளையாகிற, வருங்காலத்தில் ஒருத்தரை நினைக்கணும் நன்றியோடன்னா இந்த சூழ்நிலையை உருவாக்கி கொடுத்து உன்னை காப்பாற்றினான் பத்தியா, முதல்ல ஒரு ஆள் 100 ரூபா கொடுத்தானே அவன் தாயா உன்னை முதலாளிகிட்ட இருந்து காப்பாற்றினான்னா. இல்லை சாமி, அவர் தான் என் முதலாளின்னா. ஆனால் அவர் கடையிலேருந்து தான் எடுத்துன்னு வந்துக்கிறான். அவர் தான் பார்த்துட்டு, நான் என்ன கேட்குறேங்க, அவனை ஒரு 4 சாத்திருந்தான்னு வச்சுங்க, அவ்வளோ நஷ்டம். மைனஸை ப்ளஸ் ஆக்கிற முறை தெரிந்து விட்டால் வாழ்க்கையில் ஜெயித்து கொண்டே இருக்கலாம் என்பது அந்த அனுபவம் தருகிற மிகப்பெரிய பாடம். இல்லை, பெரிய விஷயம் சார் இது. அதனால் வாழ்க்கையில் நம்ம வந்து மகிழ்ச்சி என்பது ஐயா சொன்னாங்க பாருங்க, ரொம்ப அற்புதமான வார்த்தை அது. இப்போ சிரிக்கிறதே பெரிய கஷ்டப்படுறான் நிறைய பேர். குழந்தைங்க கூட வீட்டில் சிரித்தா அம்மா கேட்குது, என்னங்க சிரிப்பு வாழுது. அதிலே ஒரு குழந்தை கேட்குது, வாழறதாம்மா சிரிக்கணும், வாய மூடு, எனக்கு தெரியாதா? ஏன் எல்லாம் சீரியலில் போஞ்சு போய்க்குது. சீரியலில் மூழ்கடித்து உண்மையிலேயுங்க டாஸ்மாக்கு போனவனை கூட 4 நாள் தண்ணி கிண்ணியை ஊற்றி கீற்றி தெளிவுபடுத்திடலாம். அவனாவது கொஞ்சம் மிரண்டு கிரண்டு எழுந்து உட்காருவான். இவங்களை ஒன்றுமே பண்ண முடியல சார். ரொம்ப வருத்தமாக இருக்குது. அதுவும் கிராஃபிக்ஸில் பாம்பு வருது இப்போ எல்லாத்துலேயும். அதை விட பார்த்தீங்கன்னா பெரிய வேடிக்கை சமூக நாவல்னு நான் கொஞ்சம் பார்ப்பேன் அப்பப்போ. ராத்திரி மீட்டிங்லாம் முடிஞ்சு எனக்காகவே 10:30க்கு மாற்றினானு என்னன்னு தெரியல. அந்த வள்ளி சீரியலில் கூட இப்போ ஆவி வருது. ஏன்னா அது அப்போ தான் விறுவிறுப்பாக போகுமா. எங்கள் வீட்டில் பட்னியாக கடந்து ஆவி போகிற மாதிரி அதை பார்த்துங்கிறான். வேடிக்கையாக இருக்குது சார். அதனால தான் நான் கூட உங்களெல்லாம் அன்பாக கேட்டுக்கிறேங்க. ஒரு நல்ல நிகழ்ச்சியை பற்றி வீட்டில் பேசுகிறீங்கன்னா டிவியில் நிறுத்திட்டு பேசுங்க. எந்த சீரியலில் ஏமா நல்ல வசனத்தை எழுதியிருக்கலாம். இது ரொம்ப சிறப்பாக போகிற சீரியல் நேரத்தில் வீட்டுக்கெல்லாம் போகாதீங்க, அடுத்தவங்க வீட்டுக்கு.
ஆமாம், நான் அந்த சித்தின்னு சீரியல் நடக்கிற போது விஷயம் தெரியாமல் ஒரு வீட்டுக்கு போட்டேன், சண்டாள பாவி வந்துட்டானான்னாங்க. நான் அப்போ தான் வீட்டுக்குள்ளே நுழையிறேன். ஏன்னா நான் நுழையவும் அந்த கேரக்டர் வரவும் சரியாக இருந்திருக்குது. ஏன்னா அது அவங்க மேலே தப்பு இல்லை, அவங்க அப்படியே அந்த அளவுக்கு ஆர்வமாக. ஏன்னா கேட்கறத விட படிக்கிறத விட பார்க்கறது உடனே பதியுமையா இல்லை? அந்த பார்க்கறது நல்லதாக இருக்கணும். நான் அடிக்கடி மேடையில் சொல்கிறது உண்டு, குழந்தைகள் கூட கெட்ட வார்த்தை பேசுது, கெட்ட வார்த்தை பேசுது, நிறைய குழந்தைகள் அம்மா அப்பாலாம் வருத்தப்படுறாங்க. நான் ஒன்றே ஒன்று சொல்கிறேங்க, ஒருபோதும் குழந்தைகள் கெட்ட வார்த்தைகளை பேசுவதே கிடையாது. கேட்ட வார்த்தைகளைத்தான் அவர்கள் பேசுகிறார்கள். அது அம்மா கிட்ட கேட்டது, அப்பா கிட்ட கேட்டது, இந்த ரெண்டு பேரும் நல்ல வார்த்தைகளாக சொல்லணும். இப்போ இந்த அம்மாவும் அப்பாவும் நல்ல வார்த்தைகள் பேசினால்தான் அவருடைய மகள் இன்னைக்கு நல்ல வார்த்தைகளை மேடையில் பேசுது. அதானே உண்மை, அதானே உண்மை. என் பையனே கேட்குறான், என் வீட்டுக்கார அம்மா கிட்ட போய் எப்போ பார்த்தாலும் அப்பா புத்திமதி சொல்லிங்கிறாரு, எப்பம்மா நிறுத்துவார்னு. அவருக்கு புத்தி வந்து நிறுத்திடுவாரா? அப்போ இவ்வளோ நாளாக நான் புத்தி இல்லாமலாம் இருக்கிறேன். இல்லை இல்லை, விளையாட்டு அதாவது நம்ம எந்த வார்த்தை சொன்னாலும் ஒரு அளவு இருக்கணும் இல்லை, அதுக்கு ஒரு அளவு இருக்கணும் இல்லை. அன்னைக்கு கூட கோர்ட்டில் வந்து குற்றவாளி கூண்டில் நிற்கிறான். குற்றவாளி கூண்டில் அவன் என்னம்மா நிற்கான்னு பார்த்துங்களேன். அவன் குற்றவாளி கூண்டில் நிற்கிறான். ஜட்ஜி கேட்குறாரு, ஹை ஸ்பீடில் போனேம்மா பைக்கில்? சத்தியமாக போகல சாமி. இல்லை போலீஸில் ரிப்போர்ட் இருக்கே. சத்தியமாக போகல சாமி. என்ன ஆதாரம்? என் சம்சாரம் மாமனார் வீட்டில் இருக்குது, கூட்டிகிட்டு வரலான்னு தான் பைக்கில் போனேன். எவனாவது சம்சாரத்தை கூட்டின்னு வர்றதுக்கு வேகமாக போவானான்னு கேட்டேன். ஜட்ஜி சொன்னார், நீ சொல்கிறதுல நியாயம் இருக்குது, கேஸை டிஸ்மிஸ் பண்ணுறேன்ட்டார். எப்பயுமே பார்த்தீங்கன்னா எனக்கு ஐயாவெல்லாம் பார்த்தா ஆச்சரியமாக இருக்குது, உண்மையிலேயே பெருமையாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. நம்மளும் இப்படி தான் வாழணுன்ற ஒரு ஆசை கூட நமக்கெல்லாம் வருது இப்போ இல்லையா? அதுக்காக தானே இந்த காட்சியே, இந்த ஏற்பாடு நமக்கு அப்படி தானே எல்லாருக்கும் அந்த எண்ணம் வரணும் இல்லை? நான் 14 வயசில் இளவரசு பட்டம் கூட கட்டிடுவான் சார். 18 வயசுக்கு மேலே தான் திருமணமே பண்ணுவான். ஏன்னா நாட்டை கூட ஆண்டுடலாம், வீட்டை ஆள்றது தான் மிகப்பெரிய கஷ்டம். அதனால தான் அந்த மாதிரி ஒரு எல்லையை வச்சிருக்கிறான். அவ்வளோ பெரிய வாழ்க்கையெல்லாம் ஜெயிச்சு ஒரு அனுபவத்தின் சிகரத்தில் இருக்கக்கூடியவர்களை நம்ம பார்க்கிற பார்வை இருக்குதே, இது ஒரு பிரம்மாண்டம். இது ஒரு பிரம்மாண்டம். இது ஒரு பெரிய மகிழ்வு. இது எல்லாருக்கும் வாய்க்கணும்னு நான் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அதுதானே வாழ்க்கையிலேயே பெரிய விஷயம். எந்த நாட்டிலேயாவது சஷ்டியப்த பூர்த்தி, 70 பீமரத சாந்தி, சதாபிஷேகம், கனகாபிஷேகம் ஏதாவது பண்ணுறானா எந்த நாட்டிலேயாவது? ஒன்றும் கிடையாது. இத்தனை கப்பல் வாங்கினேன், இத்தனை ஃப்ளைட் வாங்கினேன், இத்தனை ட்ரெயின் விட்டேன், இத்தனை பெட்டி கட்டினேன், இவ்வளோ பேங்க் பேலன்ஸ் இருக்குது, சுவிஸ் பேங்க்கில் இவ்வளோ பணம் இருக்குது, கோடிக்கணக்கு, அப்படி தான் போகிறானே தவிர வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழ்ந்து காட்டுகிற ஒரு கலையம்சம் பாரத தேசக்கே சொந்தமானது. அந்த பழமையை பாராட்டுகிற மிகப்பெரிய அற்புதம் தான் அது. இன்றைக்கி தான் நம்ம திசை மாறுறோம். இதெல்லாம் சொல்லணும், இதெல்லாம் தயவு செஞ்சு நம்ம சொல்லணுங்க. ஏன்னா இன்றைக்கி இருக்கிற நிலைமை இப்படி இருக்குது. நம்ம ஆண்டவர்கள் கூட ஒரு காலத்தில் இப்படிலாம் ஆனந்தமாக இருந்து அதாவது எல்லாரையும் மகிழ வைக்கக்கூடிய வார்த்தைக்கு யார் சொந்தக்காரராக இருக்கிறாரோ அவரும் நல்லா இருப்பார், அவர் கூட இருக்கிறவரும் மகிழ்ச்சியாக இருப்பாங்க. இதுதான் வாழ்க்கையினுடைய ரகசியம். இது எல்லா இடத்துலையுமே உண்டு. பெருந்தலைவர் காமராஜர் இடத்துல இல்லையா? அண்ணல் காந்தியடிகள் இடத்துல இல்லையா? ஏன் ஐயா வணங்குகிற நாமெல்லாம் வணங்குகிற மகா பெரியவர் எவ்வளோ பெரிய நகைச்சுவையாளர், எவ்வளோ பெரிய நகைச்சுவையாளர். நான் அடிக்கடி சொல்கிறது உண்டு, ராமநாத பாகவதருக்கு நிகழ்ச்சியே கிடைக்கலன்னு மகாபெரியவர் தரிசனம் பண்ணும்போது இந்த ஊரில் ஏற்பாடு பண்ணுறோம் போன்னு அங்கே போய் பாரதம் சொல்ல வச்சிருக்கிறார். 7 நாள் பாரதம் சொல்லிட்டு வீட்டுக்கு வந்திருக்கிறார், மடத்துக்கு வந்திருக்கிறார். மடத்துக்கு வந்த உடனே எவ்வளோ பேர் கேட்டாங்கன்னார். அந்த வயிற்றுச்சல் ஏன் கேட்குறீங்க, நான் ஆரம்பிக்கிற அன்றைக்கி அந்த ஊரில் தகராறு. அந்த 7 நாளும் தினம் 2 பேர் தான் வந்து கேட்டாங்க. ஒன்று பட்டாச்சாரியார், இன்னொன்று செக்யூரிட்டி. இந்த 2 பேர் தான் வந்து கேட்டிருக்காங்கன்னு சொல்லியிருக்கிறார். மகாபெரியவர் தன்னை மறந்து சிரிச்சாராம். சிரிச்சிட்டு சொன்னாரா, நீ ரொம்ப பாக்கியசாலிடா ராமநாதா, அந்த பகவானுக்கே ஒருத்தன் தான் கிடைச்சான். இல்லை அவ்வளோ பெரிய பகவத்கீதையை சொல்கிறது கேட்கறதுக்கு அர்ஜுனன்ற ஒருத்தன் தான் கிடைச்சான், நீ பாரதம் சொல்கிறதுக்கு 2 பேர் கிடைச்சிருக்கிறான்னா எவ்வளோ பெரிய புண்ணியம். அதாவது எதையுமே பெருமையாக பார்க்கிற மனோபாவம் பெற்றவர்களுக்கு இந்த பெருமை தான் வரும். இல்லை பெருமையாக பார்ப்போமே. அதனால தான் நிறைய பேர் சொல்கிறேன், இங்கே இருக்கிற தாய்மார்கள்லாம் வணங்கி சொல்கிறேன், பெரியவங்க தான், நீங்கள் மூத்தவங்க தான். உங்கள் பேர குழந்தைங்களாம் சின்ன கொஞ்சமாக மார்க் வாங்கிட்டு வரான்னு வச்சிங்களேன், ஒரு 40 மார்க் வாங்கின்னு வரான், பலே சபாஷ்டா, உங்கள் ஒப்பனை விட 5 கூட தாண்டா வாங்கியிருக்கிற விட்றா சொல்லி பாருங்கள். அந்த பையன் முகத்தில் ஒரு பிரகாசம் தெரியும். நேற்று வரைக்கும் எங்கள் அப்பா என்னம்மா திட்டினாரு, நாளையிலேருந்து பார்த்துக்கிறேன், நம்மளை விட 5 கம்மியாக வாங்கிட்டு நம்மளை இந்த அளவுக்கு திட்டுறாரு. நான் எதுக்காக கேட்குறேன், எதையுமே சிறுமையாக பார்க்காமல் பெருமையாக பார்க்க பழகுமே. பெருமையாக பார்க்க பழகிட்டா மனிதனுடைய வாழ்க்கை ரொம்ப பிரமாதமாக இருக்குங்க, ரொம்ப சிறப்பாக இருக்கும். எல்லாருடைய வரலாறுகளுமே அப்படிதான். நாம் என்ன பண்ணுறோம், நம்ம பழகிறவன் கூட்ட கூட அப்படி தான் பழகணுன்ற நான் பணிவோடு கேட்டுக்கிறேன் உங்களை. நம்ம பழகிற இடத்துல இப்போ சமீபத்தில் சில இதெல்லாம் நம்ம பேசுகிறது எல்லாம் இப்போ ஐயா அக்காவுக்கு நிறைய தெரியும், சாரதா அக்காவுக்கு தெரியும். அவங்க ஒரு நல்ல கருத்தை ஒன்று மையப்படுத்தினாங்கன்னா உடனே வாட்ஸ்அப்பில் வந்துடுது. இப்போ எங்களுக்கு முதல் எதிரி பேச்சாளனை விட வாட்ஸ்அப் தான். நிஜமா சார், வாட்ஸ்அப்பில் வந்துட்டதுனால அது ஒன்று நம்ம ஆரம்பிக்கும் போதே ஒருத்தர் சொல்கிறது வாட்ஸ்அப்பில் பார்த்துட்டேன் நான். இல்லை ரொம்ப இதில் விளையாட்டுக்கு சொல்லலை. ஒருத்தன் வாட்ஸ்அப்பில் பையன் ஸ்கூலுக்கு போகிற பையன் காணாமல் போய் 6 மாதமாக அவன் பெத்தவன் படாத பாடுபட்டான். ஏன்னா அன்றைக்கி காணாமல் போன அன்றைக்கி பேப்பரில் அந்த வாட்ஸ்அப்பில் அனுப்பிட்டான், ஃபோட்டோவையும் மெசேஜையும் கொடுத்துட்டான். அன்னைக்கு சாயந்தரமே கொண்டாந்து விட்டான் ஒருத்தன் கண்டுபிடிச்சாந்து. மறுநாள் காலையில் போகும்போது இன்னொருத்தன் கொண்டாந்து விட்டுறான்.
நான் எங்கள் வீட்டில் எனக்கு தெரியும், நீ எதுவும் பேசாதடா. ஐயா டெலீட் பண்ணலை, அதை டெலீட் ஆகாமலேயே அது சுற்றிக்கிட்டே இருக்குது. அந்த சர்க்கிள் எவன் வாங்க பழகிறானோ அத்தனை சர்க்கிள்லையும் போய் அந்த பையன் 6 மாதமாக ஸ்கூலுக்கு போக முடியாமல், எக்ஸாம் எழுத முடியாமல். இல்லை, இன்றைக்கி நம்ம வாட்ஸ்அப் கூத்து பயங்கரமாக இருக்குது சார். இந்த செல்ஃபோனு பிள்ளைய தேடுறாங்களோ இல்லையோ செல்லை தேடி கிடறான் அவன் அவனு வீட்டில். இல்லை, நீங்கள் நிஜமாக சொல்கிறேன் சார், பக்கத்தில் அணைச்சி தாய் கூட பிள்ளைய வச்சு அணைச்சி படுப்பா. இப்போ செல்லு தான் தலைகாணி பக்கத்திலே வச்சுன்னு படுக்கிறோம். ரொம்ப வருத்தத்தோடு சொல்கிறேன் நான். எதையுமே பெருமையாக கருதினால்தான் வாழ்க்கையே நல்லா இருக்கும்ன்றது என்னுடைய மனோபாவம். ஒவ்வொரு மனிதனுடைய, தனி மனிதனுடைய, சமூகத்தினுடைய வாழ்க்கைக்கு எது பெரிய காரணம்னா அணுகுமுறை தான் காரணம். அந்த அணுகுமுறை என்பது எப்படி இருக்கணும்ன்றது தான் ஐயா அவங்க வாழ்நாள் முழுவதும் அந்த வில்லுப்பாட்டில் சமூக சிந்தனைகளை அள்ளி தெளித்திருக்கிற ஒரு அழகு. இப்போ இன்னைக்கு அவருடைய திருமகள் அதை அழகாக செயல்படுத்தி வருகிறார். அது ஒரு பெண் செயல்படுத்துறதுன்றது ஒரு பெரிய பெருமை. நான் அந்த மாதிரி நிகழ்ச்சியெல்லாம் கேட்டிருக்கேன். அப்போ அது ஒரு மிகப்பெரிய ஒரு அற்புதமான கலை. அந்த கலையை கையில் எடுத்துக்கொண்டு விலை மதிக்க முடியாத செய்திகளை இந்த சமூகத்துக்கு அவர்கள் விதையாக்கி வருகிற பெரிய பெருமை பகவான் அவர்கள் குடும்பத்துக்கு கொடுத்திருக்கிற மிகப்பெரிய சொத்து அது. ஆனால் நான் தயவு செஞ்சு உங்களை கூட நான் கேட்குறேன், மார்க்கு மார்க்குன்னு மார்க் வாங்குற பயணத்தை இன்னும் முடிச்சுட்டு பிள்ளைகளுக்கு மனதுக்குள்ளே என்ன திறமை இருக்கிறது, பெருமை இருக்கிறது என்பதை அதை அங்கீகாரம் பண்ணாலே போதும். ஐயா சுப்பு ஆறுமுகம் போல ஒரு பிரகாசமான ஒரு பெருமையை அவர்கள் பெறுவார்கள். விளையாட்டு சொல்ல, எதையுமே நம்ம ரசிக்கிற பொறுத்து தான் எல்லாமே, ரசிப்பதை பொறுத்து தான் அடையாளம். நான் கேட்குறேன், உலகத்தில் மார்க் வாங்குறது தான் பெரிய ஆளா? இப்போ சரவணா ஸ்டோர் வச்சிருக்கிறாரு, அவர் என்ன ஸ்டேட் ஃபஸ்ட்டாக வந்தார்? MBA படித்தவங்களாம் அவர்கிட்ட போய் வேலை கேட்குறான், அவர் அந்த அளவுக்கு கூட போகலை. இல்லை, விளையாட்டு சொல்ல, உண்மையை சொல்கிறேன் சார். சரவணபவன் ஹோட்டல் வச்சிருக்கிறாரு, அவர் என்ன படிச்சிருக்கிறாரு? ஆனால் அவர் வந்து அவர் உலக நாடுகள் பூரா அவருடைய நிறுவனம் இருக்குது. வாழ்க்கையில் ஜெயிக்கிறதுக்கு பல வழிகள் இருக்குங்க. ஆனால் மனிதத்தன்மையோடு வாழணும்னாக்கா அவரவர்களுக்குள்ளே ஆண்டவன் வைத்திருக்கிற திறமையை அங்கீகாரம் படுத்தினா தான் அவன் பெருமை. NS Kalaivanar அவருடைய வீட்டுக்கு வந்திருந்த போது ஐயா அவருடைய தாயார் அவருக்கு திருநீர் இட்டிருக்கிறார்கள் நெற்றியிலே. அவர் நாத்திகவாதி. ஆனாலும் சென்னையிலே அந்த குடும்பத்தோடு காரிலே பயணம் பண்ணி சென்னை வருகிற வரையில் அந்த திருநீற்றை அவர் எடுக்கவே இல்லை. நீங்கள் நாத்திகராயிற்றை எப்படி இதை பொறுத்து கொண்டீர்கள் என்று கேட்டபோது, நான் காணாத தெய்வத்திற்காக கண்கண்ட தெய்வத்தை மனநோக வைக்க விரும்பவில்லைன்னு சொன்னாராம். ஒரு அழகான எப்படிப்பட்டவர் அவர். NSKவோடு பழகினாருனால அவருக்கு நகைச்சுவை உணர்வுகளை வெளிப்படுத்துகிற நிகழ்வுகளை பதிவு செய்திருக்கிறாருனால அதுவே பெரிய விஷயம். அது அவர் வாழ்நாள் முழுவதும் அந்த நகைச்சுவை உணர்வை தேடி போனதினாலே எதிர்வருங்காலத்தில் 100 ஆண்டு விழாவையும் நாமே கொண்டாடுகிற ஒரு பெரிய பாக்கியத்தை ஆண்டவன் நமக்கு தருவார். பெரிய விஷயம் அது. இங்கே இருக்கிற மூத்தவர்களுக்கும் அந்த வாய்ப்பு கிட்ட அவருடைய ஆசீர்வாதத்தை நமக்கு அளித்தார்கள். அதனால் வாழ்க்கை என்பது நம்ம எத்தனையோ நாடுகளுக்கு பயணம் பண்ணுறோம். பாரத தேசம் போல ஒரு வாழ்க்கையை வாழ்க்கையாக வாழுகிற ஒரு அம்சத்தை நம்ம எங்கேயும் பார்க்க இயலலை. அதனால்தான் பாட்டன் பாரதி சொன்ன வார்த்தை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பாரத பூமி பழம்பெரும் பூமி, நீர் அதன் புதல்வர் என் நினைவு அகற்றாதேன்னு சொல்லி கொடுத்தாங்க. இப்போ இருக்கிற காலம் எப்படி எப்படியோ போகுது. இல்லை, கண்டதே காட்சி கொண்டதே கோலம்னு போகுது. இப்போ அன்றைக்கி கூட பீச்சில் ஒரு பையனும் பொண்ணும் உட்காந்து பேசுகிறாங்க. என்னடா வந்ததுலேருந்து மூணு உட்காந்துங்கிறிய, எதுவும் பேச மாட்டேன்னு. இல்லை, என் வருமானத்தில் உன்னால் குடும்பம் நீ வாழ முடியுமான்னு நான் யோசிக்கிறேன்னா, நான் வாழ்ந்துருவேன், உன் செலவுக்கு என்ன பண்ணுவேன்னு யோசிடான்னா. இன்றைக்கி அன்புன்னா என்னன்னு தெரியல. வில்லிலிருந்து அம்பு தான் வரும். ஆனால் இவர் கையில் இருந்த வில்லிலிருந்து மட்டும்தான் அன்பு என்ற ஒன்று வந்தது. அதுக்கு நிகராக யாருமே இல்லைங்க. இப்போ அவருக்கு நிகர் அவர்தான். அவருக்கு முன்னுமில்லை பின்னுமில்லை என்கிற சரித்திர புருஷன். அந்த கிபி கிமு மாதிரி ஆகி ரொம்ப ஒரு பெருமைக்குரியவர். இன்னும் கொஞ்சம் சொல்ல போனால் பேசுவது ஒரு திறமை, கேட்பது ஒரு திறமை, ரசிப்பது கூட அதை விட ஒரு பெரிய பெருமை. அழகாக திருவள்ளுவர் சொல்லுவார். அந்த குறள் ஒரு எனக்கு ரொம்ப பிடித்தமான குறள். குழந்தைங்கிட்ட பார்த்தீங்கன்னா கூட அது காயா பழமான்னு கேட்கும். 2 நிமிஷத்தில் காய் பழமாயிடும். காயா பழமான்னு கேட்குற போது என்னன்னா விருப்பமான வார்த்தையா வெறுப்பான வார்த்தையான்றதை வெளிப்படுத்துது. அதையே கண்டுபிடிச்சி சொன்னார் திருவள்ளுவர். இனிய உளவாக இன்னாத குரல் கனியிருப்ப காய் கவர்ந்தற்றுன்னு. அவரும் குழந்தை பருவத்தில் பேசினாரோ என்னமோ தெரியல, அதை குரல்லே பதிவு பண்ணியிருக்கிறார். ஏன்னா விருப்பமான ஒரு சூழ்நிலையை ஒவ்வொருவருடைய வாழ்க்கையிலும் நம்ம கடைபிடிக்கிற போது எவருடைய விருப்பம் நம்மை தேடி வருவதற்கு வாய்ப்பே இருக்காது வாழ்நாள் முழுவதும். அப்படிப்பட்ட ஒரு பெரிய பெருமையும் சிறப்பும். ஏன்னா வாகீச கலாநிதி கேவா ஜெகநாதன் அவர்களே அறியாதவர் எவரும் இருப்ப வாய்ப்பில்லை. இன்னும் சொல்ல போனால் அவரிடத்தில் இருந்த சொல் விளையாட்டைத்தான் பல புலவர்கள் பிற்காலத்திலே பெற்றுக்கொண்டார்கள். நாங்கள் அண்மையில் கூட ஒரு செய்தி படித்தேன் அவருடைய வரலாற்றை படிக்கிற போது. ஒரு இலக்கியவாதிக்கு சொல் விளையாட்டு எப்படி இருக்கணும்னு.
தினமணி ஆசிரியர் ஐயா ஏஎன் சிவராமன் கிவாஜா அவருடைய வீட்டுக்கு வந்திருக்கிறார். ஒரு கூட்ட நிகழ்ச்சிக்காக அவரை பார்த்து பேசுறதுக்கு வந்திருந்த போது இவருடைய தொண்டை வந்து சரியில்லை. அன்னைக்கு வந்த உடனே கேட்டிருக்கிறாரு, இவர் இருமல் அப்படி இவர் இருமி இருக்கிறார், என்ன ஒரே இருமலாக இருக்குதுன்னு கேட்டிருக்கார் ஏஎன் சிவராமன். இல்லையப்பா, கீழே ஒரு கதர் மேலே ஒரு கதர் சட்டை, இங்கே மல்லுக்கு என்ன வேலை இருக்குது அப்படின்னு அதை வேறு பொருளில் சொல்கிறாராம். இவர் மறுபடியும் ஏஎன் சிவராமன் சொல்லியிருக்கிறார், இல்லைங்க உங்கள் தொண்டை பற்றி சொன்னேன்னு, என் தொண்டு அவ்வளோவா பாராட்டுற மாதிரியா இருக்குது அப்படின்னு இருக்கார். இல்லைங்க உங்கள் வாய்ஸை பற்றி சொல்ல வந்தேன்னார். என் வாய்ஸை விட உனக்கு அதிகமான வாய்ஸ் இருக்குதுப்பா, நினச்சதை முடிக்கலாமேன்னார். என்ன இப்படி இப்படி பேசுகிறார்? இல்லைங்க உங்கள் குரலை பற்றி சொன்னேன், என் குரல் எப்படி போனா என்ன, எனக்காக குரல் கொடுக்கறதுக்கு. அன்னைக்கு கூட ஒரு ஹஸ்பண்டு ஓடி வந்து சொல்கிறான், அடியே விஷயம் தெரியுமாடி, நான் வேலை செஞ்ச ஆஃபீஸில் ஒரு பெரிய கூத்து நடந்தது தெரியுமா, லஞ்சு முடிச்சுட்டு நான் நல்ல வேளை சிகரெட் பிடிக்கிற பழக்கம் இருந்தனால கடைக்கு ஓடியாந்தேன். திரும்பி பார்க்குறேன் 20 பேர் இருந்த வேலை செய்கிற ஆஃபீஸை கட்டடம் இழிஞ்சு அத்தனை பேரும் மாட்டிக்கணும். சொல்லின்னு இருக்கும்போது நல்ல வேளை என் தாலி பாக்கியம்னு சொல்லிக்கிட்டே இருக்கிற டிவியில் ஸ்க்ரோலிங் போகுது, ஒவ்வொரு பாதிக்கப்பட்ட ஒவ்வொருத்தனுக்கும் 20 லட்சம் ரூபாய் நஷ்ட ஈடு கொடுக்குதுன்னு. அந்த அம்மா சொல்லுது, சண்டாள பாவி இந்த சிகரெட் குடிக்கிற பழக்கத்தை விடு விடுன்னு சொன்ன கேட்டையான்னு. ஏன்னா இன்றைக்கி நான் அதுவும் சமீபத்தில் இதில் வாட்ஸ்அப்பில் இதிலே வந்தது. ஏன்னா நான் என்ன கேட்குறேன், எது வந்தாலும் கொஞ்சம் பார்க்குற போது அந்த ரசனையோடு பார்ப்போமே. படிப்பது ஒரு ரசனை, கேட்பது கூட கேள்வி ஞானம்னு வச்சான், கேள்வி செல்வம்னு வச்சார் திருவள்ளுவர், கேள்வி செல்வம்னு வச்சார். அதனால் வாழ்க்கையில் எல்லாத்துக்குமே இருந்து கற்றலின் கேட்டலே மிகப்பெரிய சுகம்னாங்க. அதனால தான் அந்த ஞானத்தை நம்ம வளர்த்துக்கிட்டோம்னா சமயோசிதம், பிரசன்ஸ் ஆஃப் மைண்டுன்னா பாருங்க, அந்த ஞானம் கூட நமக்கு வளர்வதற்கு நிறைய வாய்ப்பு இருக்கும். அருள்மொழி அரசு கிருபானந்த வாரியார் சுவாமிகள் வேலூர் பக்கத்தில் ஒரு மளிகை கடை திறந்து வைக்கிற போது சொன்னார். மளிகை கடைக்காரன் கேட்டானா, நான் முருகன் படம் மாட்டுவா, சக்தி படம் மாட்டுவா, பெருமாள் படம் மாட்டுவா, நீ எந்த படத்தையாவது மாட்டுறா, கலப்படம் மண்டி மட்டும் மாட்டிக்காது. ஏன்னா அந்த நேரத்தில் உடனே உதயமாகணும் ஒரு சிந்தனைன்னா மனம் தூய்மையாக இருக்கணும். ஐயா சொன்ன ஐயா வில்லிசை வேந்தர் சொன்னது போல மனம் தூய்மையாக இருக்குமானால், மனம் தர்மத்தோடு இருக்குமானால் எல்லா சொற்களும் சிறந்ததாக வரும். அதனால தான் பெரியவங்க சொன்னாங்க, எண்ணத்துக்கும் சொல்லுக்கும் செயலுக்கும் பொருத்தம் உண்டு. தூய்மையான எண்ணம் தான் நல்ல சொற்கள் உதயமாவதற்குரிய களமாக இருக்கும். நல்ல சொற்கள் தான் ஒரு மனிதனை பலப்படுத்தும். அந்த வளமான சொற்கள் எது என்று நாம் தேடி கண்டுபிடிச்சாலே போதும். இனிய உளவாக இன்னாத கூறன்ற திருக்குறள் அந்த இதை மீண்டும் நினைவுபடுத்துகிறேன். நகைச்சுவை மன்றத்துக்கு நாம் வந்து கேட்டு மகிழ்ந்து சிரித்து மகிழ்ந்து செல்வதை விட நம்மை சார்ந்திருக்கிற உறவையும் நட்பையும் சிரிக்க வைத்து அவர்களை அரவணைத்து செல்லுகிற ஒரு பாதையை நாம் உருவாக்கிவிட்டால் வாழ்க்கையே மிகப்பெரிய சுகமான பயணமாக இருக்கும் என்பதை இந்த நிகழ்வினுடைய மையக்கருத்தாக நான் உங்கள் முன் பதிவு செய்து, ஏன்னா நீங்கள் ஏராளமான நகைச்சுவையாளர்களை அப்பப்போ நீங்கள் பார்க்குறீங்க. நண்பர் சேகரன் அவர்கள், ஐயா சீதாராமன் அவர்கள், கண்ணன் சார், இவங்க எல்லாமே எப்படி இந்த மூத்த பெருமக்களுக்கு நீங்கள் இந்த வைபவத்தை பெறாத பிள்ளைகளாக இருந்து செய்து வைக்கிறீர்களோ, உங்களுக்கும் இப்படிப்பட்ட வைபவத்தை உங்களுக்கும் வருங்காலத்தில் மற்றவர்கள் செய்து வைப்பதற்கு இறைவன் ஏற்பாடு செய்வான். ஏனென்றால் எதை நீ விதைக்கிறாயோ அதைத்தான் அறுவடை செய்ய முடியும்.